Hello friends, welcome to my channel. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, saree cotton saree எடுத்துகிட்டு நம்ம எப்படி ஓரம் அடிக்க போகிறோம் அப்படின்றத ஈஸியான மெத்தடில் தான் நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன். பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் சொல்லியிருப்பேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக ஸ்டிச் பண்ணலாம். வீட்டிலையே பார்த்துக்கோங்க. ஒரு saree எடுத்துக்கலாம். அதில் உள்ற ப்ளவுஸ் இருக்குது, அதை எடுத்து நம்ம வச்சுட்டு நம்ம saree எடுத்தோடனே ஃபஸ்ட்டு கடகடன்னு நம்மளுக்கு தான் ஸ்டிச்சிங் தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிடாதீங்க. ஏன்னா கொஞ்சம் saree வந்து முன்ன பின்ன இருக்கும், ப்ளவுஸ் கட் பண்ணியிருப்பாங்க. எண்டில் வந்துட்டு அந்த முந்தானையில் வந்துட்டு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும் கிளாத் எப்பயுமே. அதனால் வந்துட்டு நம்ம அதை கட் பண்ணிட்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு அடிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்ன ஸ்டிச்சிங்க்கு தேவையான நூல் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நூல் எது எடுத்தாலுமே நீங்கள் அந்த கிளாத்தில் வச்சு பாருங்கள் செட் ஆகுமான்ட்டு. அப்படி பார்த்து தான் நீங்கள் நூல் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது மாதிரி முன்ன பின்ன இருக்க சாரியை வந்து நீங்கள் சிசர் வச்சு கரெக்டான லெவலுக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. ரெண்டு சைடும் இது போல் கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். இல்லைன்னா நம்ம ஃபோல்டு பண்ணி தைக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரும், ஃபோல்டு பண்ண வராது. அதனால தான் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். நம்ம தேவையான அந்த கிளாத்துக்கு தேவையான மேட்சான நூல் எடுத்துட்டோம் இல்லையா, அதை பாபினில் எப்படி சுற்றுறதுன்னு பாருங்கள். நீங்கள் உங்கள் பாபினில் நீங்கள் சுற்ற தெரியும்னாக்கா நீங்கள் சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து மொத்தமாக நூல் நீங்கள் சுற்றிடாமல் நம்மளுக்கு இந்த சாரீக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கம்மியாக சுற்றிக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சமாக சுற்றிட்டு நீங்கள் பாபின் கேஸில் எப்படி நம்ம இதை அட்டாச் பண்ணி உள்ள வைக்கிறோன்னு பாருங்கள். வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க, கிளாத்து வந்துட்டு நம்ம saree தைக்கும்போது உடனே வந்துட்டு நம்ம ஸ்டிச்சிங்கை சாரியில் போட்டுறாமல் ஒரு வேஸ்ட்டு கிளாத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதில் வந்து நல்லா தையல் நல்லா வருதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் சாரியை மிஷினில் வைக்கணும். பாருங்கள், saree எடுத்துகிட்டு டபுள் போல்டு பண்ணிக்கோங்க. டபுள் போல்டு பண்ணதுக்கப்புறமா நம்ம அதில் ஒரு ஊசி குத்தி வச்சிடலாம். ஊசியில் வச்சுட்டு நம்ம மிஷினில் அப்படியே வச்சு அடிச்சிடாதீங்க. ஊசியை நம்ம இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. கரெக்டாக நீங்கள் இது போல் நீங்கள் டபுள் ஃபோல்டு பண்ணும்போது ரொம்ப பெருசாக பண்ணாதீங்க, சின்னதாக ஃபோல்டு பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஓரம் அடிக்கிறது நம்மளுக்கு பார்க்க நீட்டாக பர்ஃபெக்டாக வரும். அந்த ஊசி நம்ம குத்தி வச்சோம் இல்லையா, அதை எடுத்துருங்க. ரிமூவ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் போடலாம். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஃபாஸ்ட்டாக அடிச்சிடாதீங்க. ஸ்டார்டிங் தையல் பண்ணும்போது நீங்கள் வந்து லாக் போட்டுருங்க. உங்கள் மிஷினில் லாக் இருக்கும் இல்லையா, அது போல் நீங்கள் லாக் போட்டுருங்க. ஸ்டார்டிங் லாக் போடுங்க, எண்ட்லேயும் ஒரு லாக் இருக்குது சொல்கிறேன். இது போல் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக எடுத்து கிளாத்தாக விட்டுறாதீங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு தைக்கிறீங்கன்னா ஸ்லோவாக கொஞ்சம் பொறுமையாகவே தைங்க. கிளாத்து வந்துட்டு நீங்கள் போல்டு பண்ணி விடும்போது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகாமல் அழகாக நீங்கள் நான் நிறையா saree தைச்சதுனால எனக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வருது. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியும்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக போல்டு பண்ணி விடுங்க. இது போல் கரெக்டாக நீங்கள் லெவலுக்கு பண்ணி விடுங்க. லாஸ்ட்டில் வந்து லாக் போட்டுருங்க. அதுதான் இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வந்திருக்கு, பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்திருக்கு ஸ்டிச்சிங்லாம். இது போல் நம்ம இன்னொரு சைடும் சாரியை வந்துட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் எண்டிங்கில் உள்ள நூல் கொஞ்சமாக தொங்கிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் தான் இன்னொரு சைடும் அதே மெத்தடு தான். நம்ம வந்துட்டு நம்ம சேமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, டபுள் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக தைக்க போகிறோம். மொத்தமாக நீங்கள் வந்து மடித்து மடித்து விடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து மடித்து மடித்து விட்டுட்டு ஓரம் அடித்து வச்சுருங்க. இது போல் நம்ம வீட்டில் வந்துட்டு சாரீலாம் நம்ம கொண்டு போய்ட்டு வெளிலலாம் கொடுக்க தேவையில்லை, வீட்டிலேயே நம்ம தைச்சிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு காட்டன் saree. இதுவே வந்துட்டு காட்டன் saree இல்லாமல் நார்மல் சாரீலாம் வந்துட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ண டக்குன்னு வராது. காட்டன் சாரீலாம் ஈஸியாக வரும். அதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு லெவல் பண்ணி கட் பண்ணால் தான் நம்மளுக்கு இந்த ஸ்ட்ரைட்டான பர்ஃபெக்டான தையல் நம்மளுக்கு கிடைக்கும். இது போல் வீடியோ நீங்கள் அடிக்கடி நான் போடுறேன். நீங்கள் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தினமும் ஒரு வீடியோ பாருங்கள். நான் போடுற அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மற்றவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சாரியை பொறுத்த வரைக்கும் காட்டன் சாரியில் ஸ்டிச்சிங் சூப்பராக வரும். Thank you for வாட்சிங்.